தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. எந்த ஜனத்தையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லமை உடையவர். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது பேதுரு பேசத் தொடங்கி, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்றும் எந்த ஜனத்திலாகிலும் அவருக்கு பயந்து இருக்கிறவர்களுக்கு நீதியை செய்கிறேன் என்று அவன் அவருக்கு உகந்தவன் என்றும் நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே அருமையான தேவ ஜனமே, யாராயிருந்தாலும் ஆண்டவர் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் பட்சபாதமுள்ள தேவன் அல்ல. எந்த ஜனமாயிருந்தாலும் ஆண்டவர் இறங்கி கிரியை செய்வார். இந்தியாவை கண்ணோக்கி பாரும். இந்தியாவிலே தேவனே உம்முடைய வல்லமையை ஊற்ற மாட்டீங்களா? உம்முடைய ஆவியை ஊற்ற மாட்டீங்களா? ஜீசஸ், உம்முடைய பரிசுத்த நாமத்தை நீர் மகிமைப்படுத்தும் ஆண்டவரே. நீர் பட்சபாதமுள்ள தேவன் அல்ல. ஒவ்வொரு நாடுகளிலேயும் உம்முடைய ஆவியை ஊற்றினது போல இந்த பயங்கரமான இந்த நாட்களில் உம்முடைய ஆவியை ஒரு முறை ஊற்றும் ஆண்டவரே. நீர் நிச்சயம் இதை செய்வீர் என்று எந்த பட்சபாதம் இல்லாமல் ஊற்ற வல்லமை உடையவர். இந்த ஏசியா கண்டத்திலே இந்த மக்கள் மத்தியிலே நீர் ஊற்றுவீராக. தேவன் ஆளுகை செய்கிறவர். எல்லா இடத்திலேயும் அவருடைய வல்லமை விளங்கத்தக்கதாக ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார்.